இனி கடையின் உரிமையாளர்கள் தாக்கப்பட்டால் தமிழ்நாடு முழுவதும் வணிகர்கள் சங்கம் சார்பாக போராட்டத்தை கையில் எடுப்போம். கஞ்சா போன்ற போதை பழக்கத்தினால் தமிழ்நாடு வாழ்வாதாரத்தை இழந்து வருகிறது. மக்களின் பாதுகாப்பிற்காக சிறப்பு பாதுகாப்பு சட்டம் வேண்டும் என சட்டமன்றத்தில் குரல் எழுப்ப உள்ளோம் என வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா பேட்டி. சென்னை வண்ணாரப்பேட்டை ஜேபி கோவில் தெருவில் ஆறு பேர் கொண்ட கும்பல் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டனர். இந்நிலையில் திடீரென நியூ மெட்ரோ ஷூ மார்ட் என்ற கடையில் கடையின் உரிமையாளர் உசேன் மற்றும் ஊழியர் யாசர் அராபத் கடையில் புகுந்து மாமூலாக செருப்பு கேட்டுள்ளனர். அவர்கள் செருப்பை தர மறுக்கவே உசேனை தலை மற்றும் கைகள் வெட்டியுள்ளனர். மேலும் கடை ஊழியர் யாசர் அரபாத்தை வயிற்று பகுதியில் கத்தியால் குத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு சிகிச்சை மேற்கொண்டு வரும் யாசர் அரபாத்தை வணிகர் சங்கத்தின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா நேரில் சந்தித்து உடல்நலம் குறித்து நலம் விசாரித்தார். அதனைத் தொடர்ந்து மருத்துவர்கள் இடம் அவருடைய உடல்நலம் முன்னேற்றம் குறித்தும் தற்போது எடுக்கப்பட்ட ஒரு சிகிச்சை குறித்தும் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், இந்த சம்பவம் நடக்கும் பொழுது நான் வெளியூரில் இருந்த காரணத்தினால் அவரை நேரில் சந்திக்க இயலவில்லை. என்னுடைய சார்பாக நிர்வாகிகளை பார்வையிட சொன்னேன். தொடர்ந்து அவரை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினேன். இன்னும் ஒரு மாதத்தில் அவருக்கு திருமணம் நடைபெற இருந்த நிலையில் அவர் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார். உடலில் பல்வேறு பகுதிகளில் கத்தி குத்து ஏற்பட்டுள்ளது. மருத்துவர்கள் தொடர்ந்து அவரை காப்பாற்ற போராடி வந்தார்கள். தொடர்ந்து பத்து நாட்களுக்கு மேலாக தீவிர சிகிச்சை அளித்த பின் தற்போது அவர் உடல்நலம் முன்னேற்றம் அடைந்துள்ளது. இந்த கொடூர தாக்குதல் என்பது வணிக சங்கத்தினர் இடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து வணிகர்களுக்கு இது போன்ற பாதிப்பு நேர்ந்திடக்கூடாது என்றுதான் இது போன்ற தாக்குதல்களில் இருந்து விடை பெறுவதற்கு நடைபெற்று முடிந்த நாற்பத்தி ஓராவது வணிகர் சங்க மாநாட்டில் வணிகர்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என தெரிவித்தேன். வணிகர் உரிமையாளருக்கு நடந்த கொடூர தாக்குதலை எடுத்துரைத்து அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என நாளை மறுநாள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து நடந்ததை எடுத்துரைக்க உள்ளோம். மேலும் அவருக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்பட்டுள்ளது, தொடர்ந்து வணிகர்களுக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை சுட்டிக்காட்டி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கைது நடவடிக்கையை மாற்றி அனைத்து குற்றவாளிகளை குண்டா சட்டத்தில் போட வேண்டும் என வலியுறுத்த உள்ளோம். குற்றவாளிகளுக்கு வழக்கு எல்லாம் கடலை மிட்டாய், தேன் மிட்டாய் சாப்பிடுவது போல் உள்ளது. அவர்கள் மீது உள்ள பதினெட்டு முதல் இருபது வழக்குகள் என்பது பெரும் அங்கீகாரம் இருப்பது போல் நம்புகிறார்கள். குற்றவாளிகள் தற்போது காலகட்டத்திற்கு சட்ட விதிகளை மாற்றம் செய்து கொடூரமான முறையில் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும். அதற்கு தான் சட்ட திருத்தம் கட்டாயமாக செய்ய வேண்டும். இதனை மாற்றக்கூடாது என பல்வேறு அமைப்பினர் போராடினாலும் அரசு அதற்கு கண்டு கொள்ளக்கூடாது. கஞ்சா போன்ற போதைப் பொருட்களால் தொடர்ந்து பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். தமிழ்நாடு வாழ்வாதாரத்தை இழந்து கொண்டிருக்கிறது.
பாதிக்கப்பட்ட உரிமையாளருக்கு வணிகர் சங்கம் சார்பாக நிதி உதவி வழங்க உள்ளோம். குற்றவாளிகள் அச்சப்படும் வகையில் அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். இது குறித்து சட்டமன்றத்தில் குரல் எழுப்புவோம். மனிதர்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் வேண்டும் என கேட்க இருக்கிறோம். தொடர்ந்து உரிமையாளர்கள் தாக்கப்பட்டால் தமிழ்நாடு முழுவதும் வணிகர்கள் தாக்கப்படுவதை தடுப்பதற்காக போராட்டத்தை கையில் எடுப்போம் என தெரிவித்தார்.